வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபியை அட்மிட் பண்ணி இருக்கும் ஹாஸ்பிட்டல்ல பாக்கியாவை மனைவி என்று நர்ஸ் சொன்னதை கேட்டதும் ராதிகா மொத்தமாக உடைந்து போய்விட்டார். ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ பாக்கியாவின் கணவரான கோபியை ராதிகா கல்யாணம் பண்ணும்போது பாக்கியாவின் மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கும். கர்மா எப்பொழுதுமே பதிலடி கொடுக்கும் என்பதற்கேற்ப ராதிகா தற்போது யாரும் இல்லாமல் தனியாக இருப்பது போல் ஃபீல் பண்ணுகிறார். அத்துடன் கோபியை காப்பாற்றிய பாக்கியா ஹாஸ்பிட்டல் இரவு முழுவதும் இருந்து பார்த்துக் கொள்கிறார். அங்கே வந்த செல்வி, உன்னுடைய மனிதாபிமானம் எல்லாம் முடிந்து போய்விட்டது, வா வீட்டுக்கு போகலாம் என்று கூப்பிடுகிறார். அதுக்கு பாக்கியா அவர் கண்முழித்ததும் நான் வருகிறேன் நீ போ என்று அனுப்பி வைக்கிறார். பிறகு கோபி ஆபரேஷன் எல்லாம் முடித்து ரூமுக்கு மாற்றியதும் பார்க்க போகலாம் என்று நர்ஸ் சொல்கிறார்கள். உடனே ஈஸ்வரி, இனியா மற்றும் செழியன் அனைவரும் கோபியை பார்த்து பேசுகிறார்கள். ஆனால் கோபி பழைய மாதிரி பேச முடியாதால் பார்த்துவிட்டு மட்டும் வெளியே வந்து விடுகிறார்கள். இதற்கிடையில ஈஸ்வரி கோபியை பார்க்க விடாமல் ராதிகாவை தடுத்து நிறுத்தியதால் ராதிகா மழையில நினைத்து கொண்டு ஃபீல் பண்ணி வீட்டுக்கு போகிறார். அத்துடன் பாக்கியாவை மனைவி என்று சொன்ன விஷயத்துக்கும் ஒட்டுமொத்தமாக அனைவரும் சேர்த்து தன்னை தனியாக நிற்க விட்டு விட்டார்கள் என்பதாலும் ராதிகா அழுது கொண்டே வீட்டிற்கு போகிறார். அங்கே போனதும் மொத்தமாக நிலை குலைந்து போன ராதிகா கீழே உட்கார்ந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பித்து விட்டார். ராதிகாவின் நிலைமையை பார்த்ததும் மயூர் ரொம்பவே பயப்பட ஆரம்பித்து விட்டார். உடனே அப்பாவுக்கு என்ன ஆச்சு என்று கேட்கும் பொழுது ராதிகா அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இப்பொழுது ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார், சரியானதும் வீட்டுக்கு வந்து விடுவார் என்று மயுவை சமாதானப்படுத்தி ரூமுக்குள் போக வைக்கிறார். பிறகு ராதிகா அவருடைய அம்மாவிடம் சொல்கிறார், கோபி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார், ஆனால் என்னை பார்க்க விடாமல் வெளியே துரத்தி விட்டார்கள் என்று நடந்த விஷயத்தை சொல்கிறார். ஆனாலும் ராதிகாவின் அம்மா, நீதான் கோபியின் மனைவி, அந்த உரிமையை விட்டுக் கொடுக்காதே, நானும் உன் கூட வாரேன், வா போகலாம் என்று கூப்பிடுகிறார். அதுக்கு ராதிகா அழுது கொண்டே இருக்கிறார். பிறகு ஹாஸ்பிட்டல் வரும் ராதிகாவை ஈஸ்வரி தடுத்து நிறுத்தி என் மகனை பார்க்க கூடாது என்று அராஜகம் பண்ணும் அளவுக்கு அரக்கி போல் நடந்து கொள்கிறார். ராதிகாவை பார்ப்பதற்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கிறது என்பதற்கேற்ப நிலை குலைந்து போய் நிற்கிறார். ராதிகாவுக்கு சப்போர்ட்டாக பாக்கியா பேசினாலும் ஈஸ்வரி காது கொடுத்து கேட்காமல் ராதிகாவை புண்படுத்தி பேசுகிறார். இதனால நிலை குலைந்து போன ராதிகாவை சமரசம் செய்யும் விதமாக பாக்கியா தனியாக கூப்பிட்டு போய் ஆறுதல் படுத்துகிறார். தனக்கு யாருமே இல்லை, தனியாகி விட்டேன் என்பதற்கேற்ப ராதிகாவும் பாக்கியாவிடம் ஃபீல் பண்ணி பேசுகிறார். ஸோ யாரெல்லாம் இந்த சீன் பார்த்தீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழ் உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.